அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 19.
சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவ துளைத்தவை வேல் மன்ன. கடம்பின் மலர் மாலை மார்ப மௌனத்தை உற்று. நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு. என்னை மறந்து இருந்தேன் இறந்தே விட்டது இவ்வுடம்பே.
பொருளுரை. பொன்னிறமான கிரௌஞ்ச மலையை ஊடுருவித் துளை செய்த கூர்மையான வேலினைத் தாங்கிய மன்னரே, கடம்ப மரத்தில் மலர்கின்ற நறுமண மலர் மாலையைச் சூடிக்கொண்டுள்ள மார்பினை உடையவரே, ஞானத்திற்கெல்லாம் எல்லையாக விளங்கும் மௌன நிலையை அடைந்து, தேவரீரை மெய்யறிவால் அறிந்து அறிந்து, எல்லா கரணங்களும் முக்குணங்களும் நீங்கப்பெற்று நிர்க்குண நிலையை அடைந்து, ஜீவனாகிய அடியேனையும் மறந்து, உம்மை நினைந்து, நிலைத்து இருந்தேன். இந்த உடம்பு முற்றிலும் அழிந்தே போய்விட்டது.
Kandar Alangaram, written by Saint Arunagirinatha, Song 19. Meaning, O Lord Tirumuruga Peruman, you hold the sharp lance, which penetrated and pierced through the golden Krauncha hill. And your chest is adorned with garlands made of fragrant Kadampu flowers. On reaching the frontier of spiritual wisdom, the state of mute quietude, I became aware of your sacred presence again and again, and on attaining the state of Nirguna, bereft all the result of past deeds, the three gunas, Sattva, Rajas, Tamas, and the self-awareness of my soul, I remained stable in total consciousness of yourself, while my mortal body had perished completely.